அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. அப்ப இந்த மிதுனத்துல பிறந்தவங்க பாருங்க, இது மூணாவது ராசினா என்னங்க? மூன்றுங்கிறது என்ன? நம்முடைய முயற்சியை சொல்றாங்க. பாவ ரீதியில பார்த்தோம்னா இந்த இடம் முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறாங்க. அப்ப மிதுனத்துல பிறந்துட்டா இவங்க எப்படி இருப்பாங்க? நல்லா முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குமா? எது வந்தாலும் சரி நம்ம எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் யார்கிட்ட இருக்கும்? மிதுனத்துக்கிட்ட நிறைய இருக்கும். இந்த ராசி இந்த லக்னம் ரெண்டு பேருக்கும் நான் சொல்றேன். ஒரு ஒரு தைரிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். தைரியம்னா ஒருத்தர் போய் டக்குன்னு இவர் அடிக்க மாட்டாரு. இவர் அறிவை வச்சு ஒருத்தனை அடிப்பார். அறிவை வச்சு ஒருத்தனை அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருக்கும்? மிதுனத்துக்கிட்ட மட்டும் தான் இருக்கும். இவர் கம்பை தூக்கிட்டு அருவா தூக்கிட்டா ஓட மாட்டார். அப்படியே சாந்தமா இருப்பார், அமைதியா இருப்பார். சரி வா, என்னைய பேசுறியா, நீ பேசு, உன்னை எந்த இடத்துல பேசி எந்த காரியத்தை நம்ம சாதிக்கணும்னு சொல்லி மைண்டு பயங்கரமா வேலை செய்யும். இதுதான் மிதுனம். மிதுனம் அது மட்டும் இல்லைங்க, இது வந்து காற்று ராசியா. இவர் மாதிரி புத்திசாலி யாருமே இருக்க முடியாது. காற்று ராணி அப்படியே பறப்பாரு. எந்த விஷயம் இருந்தாலும் சரி, ஒரு துன்பமே வந்தாலும் சரி, அதை அப்படியே நின்று எதிர்த்து நின்று அப்படியே சாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்குது. உங்களுடைய திறமையை வெளியில காட்டிட்டா நீங்க ஜெயிச்சிருவீங்க. உங்களுடைய திறமையை வெளியில காட்டிங்கன்னா நீங்க கோழை ஆயிருவீங்க, அவ்வளவுதான். இதுதான் மிதுனம். உங்களுக்குள்ள ஒரு விஷயம் மனசுக்குள்ள தென்படும், இதுல போனா இப்படி இருக்குன்னு சொல்லி மனசுக்குள்ள இருக்கும். அதை என்ன உங்க மனசு சொல்லுதோ அதை கேளுங்க, எல்லாமே வெற்றியா இருக்கும். என்னைய பொறுத்தவரை மிதுனத்துல பிறந்துட்டா இவர் மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாதுன்னு சொல்லுது விதி. அது ஒவ்வொருடைய லக்னத்தை பொறுத்து தான். லக்னாதிபதி சரியா இல்லாம இருந்தோ இல்ல உங்களுடைய லக்னாதிபதி மறைவா இருந்தாலோ ஒரு சில பேருக்கு தான் அந்த தன்மையை கொடுக்காது. ஆனா இந்த ராசியில பிறந்துட்டா ஞாபக சக்தி இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்க மாதிரி ஞாபக சக்தி, இவங்க மாதிரி பிரைன் மூளை யாருக்குமே இருக்காது. நிறைய பேர் பாருங்க, இந்த ஆராய்ச்சி பண்றது, சயின்டிஸ்ட், நல்லா ஒரு பேங்க்ல வேலை பார்க்கறது, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு எல்லாமே எடுத்து பாருங்களேன். ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே இதுதான் வரும். ஃபுல்லா ஐடிஐ ஃபீல்டு, கணக்கு வழக்கு தான், கம்ப்யூட்டர் தான். காற்று மூலமா எந்த செய்தி இருக்கோ அது எல்லாமே இவங்க தான். செல்போனுக்கு இவங்க தாங்க அதிபதி. முதல் ராசிக்காரங்க ஒண்ணுக்கு பத்து செல்போன் வச்சுக்கோவாப்ல. செல்போன் அப்படியே நோண்டிக்கிட்டே இருப்பாரு, கம்ப்யூட்டர் தட்டிக்கிட்டே இருப்பாரு. இவருடைய எண்ணங்கள் எல்லாமே உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கிட்ட இருக்கு? மிதுனத்துல இருக்கு. அதை கரெக்டா பிளான் பண்ணி போனா நம்ம ஜெயிக்கலாம். அறிவு திறனை வச்சு அறிவை மைண்டை யூஸ் பண்ணா நீங்க எல்லாமே வெற்றி தான் உங்க பக்கம். ஒருத்தர் படிச்சிருக்கவே மாட்டாரு, ஆனா இவர் மாதிரி கணக்கு வழக்கு அவர் மாதிரி போட முடியாது.
மளிகை மளிகை கடையில வேலை பார்ப்பாங்களா அவங்க எடுத்து பாருங்களேன். ஒண்ணு மிதுன லக்கணத்துல அவங்க இருப்பாங்க, நல்லா பாருங்க, மிதுன லக்னத்துல இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க மிதுன ராசியா இருப்பாங்க. மல்லிகை கடை சம்பந்தமாக, இல்ல இந்த கமிஷன் வேலை சம்பந்தமாக, இது எல்லாமே இந்த புதன் வந்துருவார். இவர் யாருக்கிட்ட எப்படி பேசி என்ன காரியத்தை சாதிக்கணும், பேச்சுகள் மூலமா சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு? மிதுனத்துக்கு மட்டும்தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட ராசி தான் உங்க ராசி. அப்ப எதுலையுமே நீங்க ஜெயிக்க பிறந்தவங்கன்னு சொல்லி நம்புங்க, எல்லாமே உங்களுக்கு ஜெயிக்கலாம். யாருங்க இந்த உலகத்துல கலியுகத்துல பிரச்சனை இல்லாத மனிதர் யாருமே கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மவினை கொடுத்துருப்பாருங்க. நம்ம எதிர்த்து நின்று அடிச்சா ஜெயிக்கலாம், அவ்வளவுதான். என்னுடைய கருத்து தான். என்னுடைய கருத்து, என்னுடைய குரு வாரிசுக்கு எல்லாமே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, துன்பம் வரும் தான், துன்பத்தை நம்ம எப்படி ஜெயிக்கணும், என்ன வழிபாடு பண்ணணும், என்ன எந்த கிரகத்தை நம்ம உடம்புல ஆக்டிவேஷன் பண்ணணும், எந்த கிரகத்தை பண்ணக்கூடாது, இதை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். அதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகாக அந்த ஜோதிடத்தை பரிகாரத்துல நிறைய சூப்பரா வியக்க வியக்கும்படி பரிகாரத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனாலதான் தசாபுத்தியை மெயினா பாத்துங்க. நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி எடுங்க, பலன் துல்லியமா இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே மிதுன ராசி தாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய குடும்ப ஜாதகம் எனக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவிஸ்ல தான் வீடியோ பதிவு பண்ணுவேன். என்னுடைய ஆன்மீக சிந்தனை கெட்டதா இருந்தாலும் அவங்களுக்கு நல்லதா வந்து போய் சேரணும், அதான் என்னுடைய ஆசை. நம்முடைய வாக்கு வந்து கெட்ட வாக்கு அப்படின்னு ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடாது, நல்ல விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதனால ஒரு மனுஷனுக்கு பாதிப்பு வருதா அந்த பாதிப்பு சொல்லி அவரை பயமுறுத்தக்கூடாது. அடுத்த ஸ்டெப் வச்சா அது என்னத்தை நம்ம காரியத்தை சாதிக்கலாம்னு சொல்லி அந்த அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கணும். அதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா ஜோதிடத்தை அழகா கொடுக்குறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நீங்க சொன்னதான் சொல்றீங்க, ஆனா ஒரு மாற்றம் இல்லை. நீங்க மாற்றத்தை நீங்க உண்டு பண்ணுங்க. உங்களுக்குள்ள ஒரு உங்களுக்குள்ள ஒரு குரு இருப்பாரு, எல்லாருடைய உடம்புல ஒவ்வொரு குரு வாசம் செய்வாரு. அதை வெளியில கொண்டாங்க, நம்ம ஜெயிக்கலாம். இப்ப இந்த வர வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு எது மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். நம்ம கிரக அமைப்பு பார்க்கும்போது பார்த்தோம்னா உங்க ராசியில இருந்து நான்காம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கன்னிகா ராசியில. எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து சனி பகவான் ஒன்பதாம் பாவத்துல, அதாவது கும்பராசியில சஞ்சாரம் செய்றாரு. பத்தாம் பாவத்துல பார்த்தோம்னா ராகு பகவான் வந்து சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மீன ராசியில. பதினோராம் இடத்துல மேச ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டா பிப்ரவரி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சஞ்சாரம் செய்வார், அதாவது சூரிய பகவான். அடுத்து உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் பாருங்க, கரெக்டாக பத்தொன்பதாம் தேதி, அதாவது பிப்ரவரி பத்தாம் தேதி கும்பராசிக்கு அவர் பயிற்சி ஆகிறார். இந்த ரெண்டு கிரகம் மட்டும்தான் உங்களுக்கு பயிற்சி ஆகணும். அதே மற்றபடி எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருப்பாங்க. உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துக்கு போயிட்டாருன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, கரெக்டா பிப்ரவரி பத்தொன்பதுக்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றங்கள் உண்டு. என்னை பொறுத்தவரையும் மிதுனத்துக்கு அது மட்டும் எங்களுக்கு மாற்றம் கிடையாதா? உண்டு. நிறைய பேருக்கு தசாபதி நல்லா இருந்துட்டா கோச்சார கிரகங்கள் பெருசா ஒரு பாதிப்பை கொடுக்காது. நம்முடைய சா ஜாதகத்துல ஒண்ணு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகங்கள் திசையை நடத்துது, புத்தி நடத்துதுன்னா ஒரு நல்ல விஷயத்த கண்டிப்பா கொண்டாந்து காட்டும். இரண்டு ஆறு, அதாவது இரண்டு ஆஹ் இரண்டு நாலு ஏழு பத்து, இது வந்து கேந்திரஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல எந்த கிரகங்கள் திசாபுத்தி நடத்தலாம்னா அந்த விஷயங்கள் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். அப்படி இருக்கும்போது பாருங்க, என்னை பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் பாவத்துக்கு போறாருன்னா என்ன பண்ணுவாருன்னா, அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தா தான் ஒரு பலனை சொல்ல முடியும். அவர் எட்டாம் பாவத்துல இருக்காப்புல இருக்கும், ஆனா நிறைய நல்ல விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தோம்னா பொதுவாக புதன் பகவான் பார்க்கும்போது பார்த்தோம்னா கரெக்டா பாருங்க, அவிட்டத்துல போவார். அவிட்டம் சதய நட்சத்திரம். அவிட்டங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். சதயங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் நட்சத்திரம். அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல போவார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய நட்சத்திரம். நல்லா பாருங்க, செவ்வாய் வந்து உங்க செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுக்கு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி பதினோரு லாபஸ்தான அதிபதி வர்றாரு. அப்ப அவர் காலில் நிற்கும் போது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே என்ன பிசினஸ் சார்ந்த விஷயத்தை கொண்டாடுவார். வேலை உத்தியோகம் இதை பத்தி உங்களுடைய எண்ணங்களை நிறைய கொடுப்பார். மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நிறைய ஒரு ப்ரெஷர் கண்டிப்பா இருந்திருக்குங்க. கண்டிப்பா பிரச்சனை இல்லாம வேலை உத்தியோகத்துல யாருமே இருக்க முடியாது. உங்களுக்கு நிறைய ஒரு தடைகளை இதுக்கு முன்னாடி கொடுத்தாருங்க. சில பேர் ஒரு கம்பெனிக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அந்த கம்பெனில இருந்து லெட்டர் வந்திருக்காது. சில பேருக்கு தாமதம் போயிட்டே இருக்கும் வேலை உத்தியோகத்துல. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்களேன், இப்போ என்னை பொறுத்தவரையும் பாருங்க, கல்வியில எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள், ஒரு தடைகள், தாமதங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்களே ஒரு பிரச்சனையை உண்டு பண்றது, ஒரு ஆசிரியர்கிட்ட ஒரு கெட்ட பேர் வாங்குறது, ஒரு அவச்சொல் வாங்குறது, இது மாதிரி ஒரு சில தடைகளை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, இங்கே படிக்கவும் சரி வெளிநாட்டுல படிக்கவும் சரி, சரியான ஒரு அனுகூலத்தை இதுக்கு முன்னாடி ஒரு பாதகத்தை ஒரு தடையை கொடுத்துருப்பாரு உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வீட்டுல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு தடைகள், குடும்ப ரீதியாக, மனைவி ரீதியாக ஒரு சில மன வருத்தங்கள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். தாயுடைய உடல்லையோ இல்லை தந்தையுடைய உடல்லையோ உங்களுடைய ஒரு சில மன வருத்தத்தை பார்த்துருப்பீங்க. வீட்லயோ இடத்துலயோ பூமியிலேயோ ஒரு சுகத்திலேயோ ஏதாச்சும் ஒரு விஷயம், தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் ஏதாச்சும் சந்திச்சிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன். இனிமே என்னை பொறுத்தவரையும் எடுத்தவொடனே வெளிநாடுக்கு நான் போகணும், எனக்கு அந்த பிளான் இருக்குது, நான் போய் வெளிநாட்டை போய் சம்பாதிக்கலாம், இங்கே ஏதோ ஒரு கம்பெனிக்கு நான் வேலைக்கு கொடுத்துருக்கேன், அது வெளிநாட்டை தான் கூப்பிட்றாங்க, இந்த கண்ட்ரிக்கு என்னை கூப்பிட்றாங்க, நான் போகலாமா போக வேண்டாமான்னு மைண்ட் செட் இருக்கேன் பார்த்தீங்களா. தைரியமா அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க வெளிநாடு போயிருவீங்க.
என்னை பொறுத்தவரை வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, நான் வேற கம்பெனிலேருந்து இந்த கம்பெனிலேருந்து வேற கம்பெனிக்கு மாறலாமா, அந்த மைண்ட் செட் எனக்கு இருக்கு, போகலாமா வேணாமா, கண்டிப்பா மாறுங்க, கண்டிப்பா அனுகூலம் கிடைச்சிரும். மெயினாக ஐடிஎஃப்ல உள்ளவங்க நல்ல ஒரு அனுகூலமா கண்டிப்பா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கில் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, வேலை உத்தியோகம் என்னை பொறுத்தவரையும் உங்களுக்கு கெடலை. இதையும் தாண்டி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல போயிட்டா நிரந்தரமான ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்க போது, ஒரு அனுகூலமான ஒரு வேலையை பார்க்க போறீங்க. எந்த ஒரு தடையுமே அவர் உங்களுக்கு கொடுக்கல. அப்ப வேலை உத்தியோகம் இது எல்லாமே சிறப்பாக உங்களுக்கு இயங்குது, இதுல எந்த ஒரு தடையும் இல்லை. அதே மாதிரி தொழில் ரீதியா சொல்றேன், தொழில் நான் ஸ்டார்ட் பண்ணணும், இந்த இத்தனாம் தேதிக்கு அப்புறம் ஜனவரி பிறந்துருச்சு, இனிமே நான் பண்ணலாமா, இல்லை பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் நல்ல விஷயம் நடக்குமா, கண்டிப்பா பண்ணுவாங்க. தொழில் பண்ற எண்ணங்கள் உங்களுக்கு எப்போ வரும்னா கரெக்டா பாருங்க, பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் தொழில் பண்ற எண்ணங்கள் உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்போ அதுக்கப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல லாபத்தை, நல்ல இன்கம் வருமானத்தை கண்டிப்பா மிதுன ராசிக்கு படுத்துவாங்க. எதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் போடாதீங்க, இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஜாமீன் போடுறது, ஒரு சில பயணத்தை மேற்கொள்றது, வண்டி வாகனத்தை கவனமா போறது, இதெல்லாம் வீட்டு வீட்டுல வரும் குடும்பத்துல வண்டி வாகனம் வேற சில ஏதாச்சும் ஒரு செலவை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்ப இதுல கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும். மெயினா வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணலாம், வெளிநாடு போகலாம். இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வரலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்கலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்ல வருமான இன்கம் பெருசா உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. பாத்துங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு குறையாது. நல்ல ஒரு அனுகூலங்கள், நல்ல ஒரு வெற்றிகள் இனிமே உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அதாவது இந்த மிதுனராசியில பிறந்தவங்களுக்கு பொருளாதாரம் வந்து தடைப்படாது. ஒரு எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சில மன வருத்தங்கள் உங்களுக்குள்ள வரும். ஒன்று நண்பர்கள்ட்ட வந்திருக்கும், கூட்டுத்தொழில வந்திருக்கும், இல்லை மன வாழ்க்கையில வந்திருக்கும். இனிமே எந்த ஒரு தடையும் இல்லை. இல்லை உங்களுடைய கணவருக்கோ மனைவிக்கோ உடல் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இனிமே அந்த பிரச்சனை சரியாகும். காதல் திருமணம் இல்லை இரண்டாவது திருமணம் அனுகூலமா அமைஞ்சிரும். நிறைய பேருக்கு பாருங்க, என்னை பொறுத்தவரையும் இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்குது. அதுக்குள்ள கொஞ்சம் ஒரு விஷயத்துல கவனமா பண்ண கவனிச்சு பண்ணிக்கிறது நல்லது என்னை பொறுத்தவரையும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம் பெருசா உடல் ரீதியாக எந்த ஒரு தாக்கமும் காட்டாது, பெருசா ஒரு பாதிப்பை கொடுக்காது. தந்தையுடைய சொத்துக்கள், தாயுடைய சொத்துக்கள், வழக்குகள், பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனை சரியாகும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. கமிஷன் பிசினஸ் எல்லாமே பாருங்க, ஷேர் மார்க்கெட்டிங், வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் பிசினஸ், வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே டாப்ல கொண்டு கொடுக்குறாரு. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, பெண்கள் சாதிக்கலாம். நிறைய பெண்களுக்கு வேலை உத்தியோகமோ வருமானமோ எல்லாமே பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதி, என்னை பொறுத்தவரை அரசியல்வாதிகள் நிறைய வர அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அரசியல் துறையில நிறைய பேர் மிதுன ராசியில பயணிப்பீங்க. அவங்களுக்குலாம் நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் எப்போ கிடைக்கணும், கரெக்டா பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வரணும். என்னை பொறுத்த வந்திருக்கணும், இதுக்கு முன்னாடி வந்துடும், இல்லாம வரும். எதிர்காலங்கள் சிறப்பா இருக்கு. தசாபதி மட்டும் பார்த்துக்குங்க. அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க மாணவ மாணவிகள்லாம் சிறப்பான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறார். அதே மாதிரி லாட்ரி யோகம், நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குற கேள்வி தானே, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. உங்களுக்கு எட்டாம் இடத்துல புதன் போயிட்டாருன்னா எதிர்பாராத ஒரு திடீர் யோகத்தை கொடுப்பாருங்க. அதனால அந்த லாட்ரி யோகத்தை இப்ப எடுத்துக்கலாம். என்னை பொறுத்தவரையும் மிதுனத்துக்கு பிப்ரவரி மாசத்துல யாருக்காச்சும் திடீர் போறாம மிகப்பெரிய ஒரு பணம் உங்களுக்கு கிடைக்கிறாப்புல அமைப்பை காட்டுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள உள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருக சீரிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய குணங்கள் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றியா உங்களுக்கு குமியுது. வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுடைய நட்சத்திரம் இது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி வாங்குறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி வாங்குற பிளானிங் இருந்தால் கண்டிப்பா அதை பண்ணிக்கங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்குது. மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பாருங்க சிறப்பாக இருக்கும். படிப்பு கல்விகள் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியா நிறைய பேருக்கு இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும். கண்டிப்பா அதை ஏற்படுத்திக்கிங்க இந்த பிப்ரவரி மாசத்துல. வெளிநாட்டை வேலை பார்க்குற எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தும் நல்லா இருக்கும். கட்டிடத்துறையில உள்ளவங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறையில போறவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்மந்த துறையில போறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே உடல் சார்ந்த பிரச்சனை இருக்காது. திருமண தம்பதிகள்கிட்ட நல்ல ஒரு அந்யுன்யம் அதிகரிக்கும். அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள். ஒரு தைரிய குணம் உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்கும். இவங்க எதுலையுமே ஆடம்பரமா வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. எது வந்தாலும் சரி ஒரு தைரியமா நின்று அதை பேஸ் பண்ற கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட நிறைய உண்டு. இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் பாருங்க உங்களுக்கு எல்லாமே டாப்பா நிக்குது. இனிமே பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதையும் தாண்டி ராகு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல இருக்காரு. நிறைய ஒரு பயணத்தை ரொம்ப அலைச்சல, உடல் உடல் ரீதியா ஒரு சோர்வுகள், உடல் ரீதியா தாக்கங்கள், இது மாதிரி சின்ன சின்ன ஒரு தடையை கொண்டாந்து காட்டுவாரு. ஆனா பெருசா தாக்கத்தை கொடுக்காது. இவங்க வேலை பார்க்குற இடத்துல நிறைய ப்ரெஷர்கள் உங்களுக்கு தேடி வரலாம். வேலை உத்தியோகங்கள்லாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். தொழில இடமாற்றங்கள் வரும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருக்கும். ஆனா பெருசா ஒரு பாதிப்பை கொடுக்காது. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு போகலாம், பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி இனிமே திருவாதிரையில பிறந்தவங்க ஒரு தைரியமா நின்று ஒரு ஜெயிக்கக்கூடிய நேரமா உங்களுக்கு வருது. கண்டிப்பா இதை பயன்படுத்திக்கங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான சாலை, எந்த ஒரு பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க. தான் வேலை உண்டு தான் உண்டுன்னு வாழக்கூடிய நபர்கள் இவங்க தான். இவங்க தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய தொழில், வேலை, இதை பத்தி சிந்தனை ஃபுல்லா அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இவங்க வாழ்க்கையில இவங்க பிறந்துட்டாங்கன்னா ஏதோ ஒரு இருக்கிறோம், நம்ம ஏதோ வாழ்றோம் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், இனிமே இருக்காது. உங்களுக்கு எதிர்காலங்கள் இனிமே சூப்பரா இருக்கு. வாழ்க்கையில நல்ல ஒரு வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இனிமே வாழ்ந்துதான் ஆகணும். அதை நோக்கி நீங்க பயணிங்க, எல்லாமே நீங்க ஜெயிப்பீங்க. புனர்பூசத்துல பிறந்தவங்களுக்கு பதினோராம் இடத்துல அந்த குருவு நிக்கிறதுனால, அவரால் வக்ரமா இருந்தால் வக்ர நிவர்த்தி ஆகி நிக்கிறதுனால உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. வெளிநாடு மூலமாக, வெளியூர் மூலமாக மாற்றத்தை கொடுப்பார்.
ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறவங்க, நிறைய பேர் பணம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்த எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. எழுத்து மூலமாக நிறைய ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு தேடி வரும். ஆசிரியர் வேலையில உயர் பதவி கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல பெருமை இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க, தொழில லாபத்தை கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்களுக்கு இனிமே வெற்றியா நிறைய வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.